Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த மாதம் நேரம்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருப்போம். கேரளாவில் 4 மணி ஷோ போடுறாங்க. தமிழ்நாட்டில் எப்போவுமே 9 மணி ஷோ தான். மேலும் மனசுலாயோ ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியாகி பல மில்லியன் வியூஸை பெற்று நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதனிடையே வந்து சூப்பர் சுப்பு மற்றும் விஷ்ணு இவங்களை வச்சு வந்து ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஒரு இந்த பாட்டுக்கும் அதே மாதிரி இவர் சொன்ன மாதிரி தான், நாங்கள் வந்து ஏதான ஒரு லிரிக்ஸ் எழுதணும்னா அந்த சீன் கொஞ்சம் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாக்கா வச்சுட்டு படத்தை பார்த்துருவோம்.
மேலும் சூப்பர் சூப்பர் சொல்லும்போது நான் படத்துக்கான பாடல் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட காட்சிகளை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வரிகளை எழுதுவேன். அந்த சாக்கில் வந்து நம்ம வந்து அந்த படத்தோட சீனை பார்த்துடலாங்கிற ஒரு ஆசை தான். படம் ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டு. டிஜே ஞானவேலு வந்து அவருடைய ஸ்டைலிலும் ரஜினி ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி ஸ்டைலிலும் படத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸோ படம் வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
சாக்கா வச்சுட்டு படத்தை பார்த்துருவோம். படத்தில் சில சீன்ஸ் அந்த மாதிரி பார்த்தோம். அந்த மாதிரி அப்படி பார்த்ததுல வந்து படம் செம்ம என்டர்டெய்னிங்காக இருக்கு, ரொம்ப ஜனரஞ்சகமாக இருக்கு.
டிஜே ஞானவேலு வந்து அவருடைய ஸ்டைலிலும் ரஜினி ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி ஸ்டைலிலும் படத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸோ படம் வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ படம் வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் இருக்குது, ஆடியோ லான்ச் இருக்குது, அமிதாப் இவரெல்லாம் அவங்களாம் வரப்போகிறாங்க. ஸோ இன்னும் வந்து இதோட வைப்பு வந்து படத்தோட வைப்பு வந்து இன்னும் அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன விட்டுங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.